So அவங்க படம் எல்லாமே நானும் இன்ட்ரெஸ்டிங்காக I want to work with. So thank you for giving me opportunity, Karthik Santhanam sir and Karthik ji. நானா? ஓகே, எனிவே, அண்ட் ரத்னம் அவரோட படம் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ண, அதில் எஸ் மதுன்னு ஒரு சாங் பண்ணியிருப்போம். So it's very interesting song. அவர் வந்து ஒரு ஒரு லேயர்லேயும் ஒரு ஒரு புதுசு புதுசாக ஏதோ ஒன்று ஆட் பண்ணிகிட்டே இருப்பார். இது கொரியோகிராஃபிங்கிற விஷயத்தில் இதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் நிறையா எலிமெண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அந்த கொரியோகிராஃபி பர்ஸ்பெக்டிவ்ல. அண்ட் ஆல்சோ ஷான் ரெல்டன் வந்து அவரோட ஒரு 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 பெரிய ஃபேன். எப்படின்னா நிறைய மியூசிக்ஸ் வந்து அவர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா சார் டைம் கேட்ட சவுண்டிங், அந்த வாய்ஸ் அதெல்லாம் வந்து அவரோட இதுல வந்து ஒரு கனெக்டா இருக்கும். நான் கேட்கும்போது அப்படி நான் ரிலேட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த இந்த படத்துல வந்து அவர் முற்றிலுமா டோட்டலா டிஃப்ரெண்டா he created a song for a dance number மாதிரி. ஸோ நீங்க பார்ப்பீங்க, அது வந்து ரிது வந்து செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது வந்து first time he's doing that kind of dance performance. And இந்த படத்துல எல்லாருமே uh, செம்மையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் இது இதுக்கு மேல எனக்கு சொல்றது இல்லை. அண்ட் ஆல்சோ நான் வந்து டுவெண்ட்டி நைன்ல என்னோட டுவெண்ட்டி நைன் டைம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டுவெண்ட்டி நைன்ல I was உங்களில் யார் அடுத்த பிரபுதேவன் ஒரு காம்படிஷன்ல வின் பண்ணேன். அதான் என்னோட டுவெண்ட்டி நைன் அச்சீவ்மெண்ட். ஸோ அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன், ஆனால் ஆக்சுவலாக அந்த இந்த இந்த விஷுவல் வந்து என்ன ரொம்ப இம்பாக்ட் பண்ணுச்சு. என்னன்னா டுவெண்ட்டி நைன்ல நான் ஜாஸ்தி கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்த ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னாடி ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் தான். ஏன்னா நம்மளுக்கு ஏஜ் ஆகுது, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றது. ஸோ அதே காம்படிஷன்ல லீலாவதின்னு ஒருத்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க தான் இந்த படத்துல இன்னொரு கொரியோகிராஃபர். அவங்க வந்திருக்காங்களான்னு தெரியல. லீலாவதி சார்? ஓகே, ஸோ லீலாவதி அவங்களும் அதில் பார்ட்டிசிபேட்டாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தில் கொரியோகிராஃபராக வர்றது வந்து it is it's an amazing feeling. So good luck for her also and thank you so much. Thanks for the opportunity.
Ratnakumar ஒரு பதினஞ்சு வருஷ ஃப்ரெண்டு. மது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும் போது வந்து நான், ரத்னா, விஜய், விவேக்கெல்லாம் என் ரூமில் தான் ஷூட் பண்ணாங்க. ஸோ அப்பையிலேருந்து நண்பர். எப்பவுமே சொல்லுவார், விஜய் பண்ணலன்னா அடுத்து நீ தான் இந்த படத்துக்கு கேமராமேன் மேதமானுக்கு சொன்னார். கூப்பிடல, கம்பெனியில் கேமராமேன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஆடைக்கும் அதே சொன்னார், விஜய் அவைலபிள் இருந்தா. ஸோ இப்போ அவர் நாலாவது படத்துக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. என்னோட எட்டாவது படத்துக்கு அவர் கூட ஒர்க் பண்ற சூழ்நிலை அமைஞ்சது. ரெண்டு பேரும் இதுக்காக ஒரு பத்து வருஷம் பேசிட்டே இருந்தோம். பத்து வருஷம் கழிச்சு இப்போதான் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்றோம். இந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி. அப்புறம் என்னோட டுவெண்ட்டி நைன் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது அண்ணன் சொன்ன மாதிரி தான். என்னன்னா சினிமாவில் பொண்ணு தரதே கஷ்டம். அப்போ வந்து சரி இருபத்தி ஒன்பது வயசு முடிய போகுது, டிசம்பர் அஞ்சு இருபத்தி ஒன்பது முடிஞ்சு முப்பதுனா டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு வெற்றி மேட்ரிமோனியல் சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணி அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன். இருபத்தி ஒன்பது வயசுல இருந்து பொண்ணு தேடுறாங்கிறதுக்காக. அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அச்சீவ்மெண்ட். Thank you.
முப்பத்தி மூணுண்ணே படம் மட்டும் தான் பண்ணேன்.
குமார் சார் டைரக்டராக இருக்கட்டும் அண்ட் ஸ்டோன் பெஞ்சாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன் இந்த இடத்துல வந்துட்டு. அஹ் நான் வந்து எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைனை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு டுவெண்ட்டி நைனில் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா மிஸ் கூவாகம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட இதை சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன். ஆஹ் நான் உடம்ப வந்து ரொம்ப குண்டா இருக்கேன்னு சொல்லி கேலிக்கும் அதுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது நான் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் உடம்பு குறைக்கிறதுக்காக. ஸோ அதை பண்ணிட்டு போயிட்டு அந்த கோவில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக நடந்து சும்மா நடந்து போனேன். ஸோ அதை வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கி இன்னைக்கு இந்த ஒரு பெரிய படத்துல வந்து நிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்ப எனக்கு வயசு டுவெண்ட்டி நைன், இப்போ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ வந்து என்னால மறக்கவே முடியாது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எனக்கு டுவெண்ட்டி நைன் சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைன்ல ஒரு ஒன்று இருக்கும்போது சார் வந்து சொன்னாரு, அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன்குமார் சார் பேசினாங்க, சரவணகுமார் எல்லாருமே பேசி கூப்பிட்டாங்க. சார் கிட்ட உட்காந்து பேசினேன், ரத்னகுமார் சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ஸ்டோரி சொன்னாரு. அப்பவுமே என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னதே வந்து அப்பவே என்கிட்ட சொல்லிட்டாரு, மூவி நேம் வந்து டுவெண்ட்டி நைன் தாமா அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 thank. எல்லாத்துக்குமே ஒரு வகையான கேரக்டர் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த ரோல் தரேன் அந்த ரோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு அங்கீகாரமா கொடுத்த ஃபர்ஸ்ட் மூவின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பா அதுக்கு நான் thank பண்றேன். Thank you so much. Thank you.
நான் தான் ஷெஹனாஸ். எனக்கு டுவெண்ட்டி நைன் இன்னும் ஆகலை, எனக்கு டுவெண்ட்டி டூ தான் ஆகுது. And first of all, I would like to thank Rathnakumar sir for giving me this amazing opportunity. அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு big thanks. First of all, நான் ரொம்ப நாளாக ஆடிஷன்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து லேண்ட் பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். And thanks to Ibrahim actually for reaching me out, and uh, thanks to everyone in the cast and crew team for uh, எனக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ண வெ- வச்சதுக்கு. And I had a I had so much fun and okay, நீங்கள் இந்த படத்தில் பாருங்க என்ன பண்ணியிருக்கோம்னு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First thanks Ratnasamy. Maddy சொன்ன மாதிரி வந்துட்டு அவருக்கு எப்படி பதினஞ்சு வருஷமா அந்த மாதிரி எனக்கு ஒரு பதினாலு வருஷமா நண்பர். எல்லா என்னோட லைஃப்ல எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக நின்றுருக்காரு, இப்போ வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்காரு. எனக்கான வாய்ப்பு வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், அப்போ வந்து நான் உனக்கு நீ அதுக்கான விஷயத்த நீ பண்ணுன்னு சொன்னார். அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இப்போ ஸ்டோன் பெஞ்ச் மூலிமா ஜி ஸ்குவாட் மூலிமா எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒத்துக்கிட்டு கார்த்திக் சாருக்கும் கார்த்திக் சுப்பராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி.
இந்த படம் ஆக்சுவலாக வந்துட்டு என்னோட லைஃப்ல வந்துட்டு இருபத்தொன்பது வயசு அப்படின்னு எல்லாரும் ஒன்று சொன்ன மாதிரி நானும் சொல்றேன். இதே ஸ்டேஜ்ல வந்துட்டு சினிமாவுக்குன்னு கஷ்டப்பட்டுட்டே இருக்கும் போது வந்துட்டு நிறைய நேரங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நாமளும் ஏற மாட்டோமா சீக்கிரமான்றது அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அங்கிருந்து இங்க வர்றதுக்கான இது வந்து நிறைய நேரம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஏங்கி ஏங்கி நிறைய நேரங்கள் அதை வச்சு அந்த இருபத்தொம்போது வயசுல வந்துட்டு அது ஒரு இன்ஸ்டன்டா நடந்துச்சு. அதை சொல் பெருசா சொல்ல ஃபீல், அது மீன்ஸ் ஒரு எமோஷனலான விஷயம், அது சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி மறக்க முடியாத அனுபவங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இந்த ஸ்டேஜே இருந்திருக்கு. ஸோ இந்த இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்த யூனிவர்ஸ்க்கு thanks. அதுக்கப்புறம் என்டையர் க்ரூ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக எனக்கு உண்மையாக நர்வஸாக இருக்கு. அப்புறம் சாம் சாரோட மியூசிக் வந்துட்டு எல்லா படத்துலையும் சூப்பராக இருக்கும். பட் எங்கள் படத்தில் வந்துட்டு அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ அது நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ரத்னாசாமி அகைன் ஒரு பிக் thanks. Thank you.
Hello, yeah, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நம்ம ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. சாரி, நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். பட் நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் இந்த படத்துக்கு. And again, every release, every film is very special and close to my heart. And இந்த படமும் அப்படிதான். ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு ட்ரீம் டீம் மாதிரி. ஸ்டோன் பெஞ்ச், நான் ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி மூவிஸ் பண்ணும்போதே அயோத்தி டைம்லேயே நினச்சேன், ஸ்டோன் பெஞ்ச் நிறையா கேட்டேன். You know I used to hear lot of positive things about them and அவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அது உண்மைதான். ஸ்டோன் பெஞ்சில் எப்பவுமே நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா it's like a family. And இந்த ஃபேமிலியில் நானும் இப்போ ஒரு மெம்பராக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So I would like to thank my producers, Karthikeyan sir, thank you. Karthik Subbaraj sir, I'm really grateful to work with you all because இந்த ஸ்டோரி மேலே அண்ட் நீங்கள் வச்ச நம்பிக்கை தான் I think it's it makes it even more special. Your belief in this story and in all of us actually. Uh, thank you for trusting me with this. And uh, our director Ratna sir, he's the one who first narrated the story to me, and he's the one who thought that I'll be able to, uh, you know, uh, play this role. Oh, I can't reveal the name, right? எனக்கு அந்த character பேரே வருது. But yeah, but anyway, um, I'm really happy and I'm grateful. Thank you so much, Ratna sir, for uh, trusting me with this. And um, to each and every uh, member of this team, I'm really grateful and happy. நம்ம நீங்கள் அந்த டைட் ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய இருக்குது. I am really looking forward for all of you to witness. நாங்கள் ஷூட் பண்ணும்போது, நம்ம கிரியேட் பண்ணும்போது என்ன ஃபீல் பண்ணோம், பார்க்கும்போது நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் ஹோப் பண்ணுறேன். அண்ட் இந்த டைட்டில், இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா it carries a very deep question.
நீங்க யார் அப்படின்னு. So it's beyond your name, beyond your profession and beyond all the labels that life gives you. நீங்க யார் அப்படின்னு ஒரு ஒரு டீப்பான question you need to ask yourself. So I think இது எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் ரிலேட் பண்ண ஒரு கொஷின் தான். So yeah, it's just the beginning. I really hope இன்னும் நிறைய இருக்கு. So I hope you all like it. And the first look, I'm so excited and nervous also, as you guys can see. But yeah, I'm really happy to be here. Thank you so much to each and every one. Thank you so much. Uh, எல்லாருக்கும் பேர் பேர்னா thank you so much. And uh, yeah, thank you.
Hello, வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும், மித்த எல்லாருக்குமே ரொம்ப thank you இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு. டுவெண்ட்டி நைன் பற்றி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரோல் இந்த டுவெண்ட்டி நைன் யாருன்ற கேள்வி இருக்கு இல்லையா? சம்திங் எப்படி சொல்றது, எனக்கு நான் யாருன்னு அஹ், ஒரு புதுசா ஒரு டைமென்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம். எனக்கு இதுக்கு ரத்னனாக்கு நான் ஒரு பெரிய thank you சொல்லணும் என்னை சத்யாவை பார்த்ததுக்கு. அது இல்லாமல் ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சார் அண்ட் கார்த்திக் சுப்புராஜ்னா இன்னும் அதே தான், நான் ரெட்ரோட ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி தான் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தது ஒரு ஒரு ஜேர்னி தான். அண்ட் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நின்று இதை என்னை மென்டர் பண்ணி எனக்கு அவ்வளோதான். இது பெருசாக எனக்கு எதுவும் சொல்ல தெரில. Just thank you, thank you so much. இந்த இடத்துல Stone Bench and G Squad ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கும் thanks so much for trusting me with this. Sean Roldan sir, Sean Roldan sir, sorry, tongue roll ஆகுது. அஹ் ரெ- ரெண்டு பா ரெண்டு பாட்டு கேட்டிருக்கேன் அஹ் வந்ததுலேருந்து. லைக் ரொம்ப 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 நல்லா இருக்கு. And followed his work first வந்ததுலேருந்து. அவரோட வாய்ஸ் எனக்கு வந்து ராஜா சாரோட வாய்ஸ் ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்னு நான் பேசுறவங்க கிட்ட சொல்லுவேன். எனக்கு அதுல ஒரு ஒரு ஃபேப்ரிக் அந்த டைம்ல இருந்த அந்த ஒரு வாய்ஸ்ல ஒரு எமோஷன் வந்து அவருக்கு இருக்கணும். I think he's a very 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 special singer. Our music composer எல்லாத்துக்கும் தெரியும். பட் எனக்கு அவர் சிங்கரா I'm huge fan of Sean Roldan sir. மித்தபடி படத்தில் ஒர்க் பண்ண பிரீத்தி கூட it was like a lovely experience working with Madhesh sir. உங்க டீம் வந்து எனக்கு இந்த படத்துல ஒரு சினிமாட்டோகிராஃபி லெசன் சொல்லலாம். Like I learnt so much, so much. இது நான் எவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. நான் என்னோட ரெஸ்ட் ஆஃப் the கேரியருக்கு சார் என்னோட ரெஸ்ட் ஆஃப் the கேரியருக்கு ஒரு பிளாட்ஃபார்மா நான் இது யோசிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ எஜுகேஷன் இருந்திருக்காருல்ல. Thank you so much Praveen Raja. Over the years ஏழு எட்டு வருஷமா நண்பன், ஃப்ரெண்ட், சூப்பர்டா, thank you.
நிறைய எடிட்டர் சதீஷ், நான் ஒரு சாமி, அவரை மித்தபடி பயங்கரமாக கலாய்ச்சிட்டுல இருப்பேன். ரொம்ப லைக் இந்த ஹோல் ஃபிலிம் க்ரூவே இல்லை, எங்கள் நாங்கள் ஷூட் பண்ண பண்ண ரொம்ப ஒரு ரொம்ப ஹார்ட் ஜாஸ்தி இருந்த ஒரு எமோஷன், ரொம்ப கனெக்டடான ஒரு group. And we put a lot of heart into this film. So அந்த படம் நீங்கள் படம் பார்க்கும்போது I hope உங்களுக்கும் அந்த ஃபீலிங், எங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அது ஃபீல் ஆகும்ன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். Press and media everybody please like இத்தனை நாள் சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணணும். Sheriff master, sorry Sherif master வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணி ஆனால் ஆட வச்சிட்டாரு. அது ரொம்ப அந்த சாங் சாங்காக இருக்கட்டும், அதுக்கு போட்டுருக்கிற நாங்கள் பண்ணியிருக்கிற கொரியோகிராஃபி அவர் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒன்று பண்ணுறது. பட் ஆனால் அதில் என்னை கைட் பண்ணி எனக்கு பேஷண்ட்டாக என்னை அந்த பாட்டில் ஆட வச்சு ஷெரீஃப் மாஸ்டருக்கு thank you so much. Plus posters பார்த்தேன், நான் இப்போ தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். இன்னைக்கு கூட வெளியே ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தேன், போஸ்டர் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்கு, நான் அவர் பார்க்கல அப்படின்னு. ஸோ நீங்கள் தான் பார்க்கறதுல it's very very nice to meet you, lovely work bro. கடைசியாக டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற வயசில் ஒரு ஒரு லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஒரு கொஸ்டின் நம்ம நிறைய பேருக்கு டுவெண்ட்டி நைன் கடந்து வந்தவங்களுக்கு அது என்னன்னு தெரியும். ஸோ எனக்கு இருபத்தொம்போது வயசு இருக்கும்போது நான் வந்து பேட்டை படம் ரிலீஸ் ஆச்சு ஜான்வரி. பேட்டையில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக பண்ணியிருந்தேன். அப்போ அதை முடிச்சுட்டு வந்து இல்லை எல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ திருப்பி கோயம்புத்தூர் போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் டைரக்டா அப்படி இல்லை, ஆனால் ஏய் வேணாண்டா, நீ போயிட்டு நீ என்ன பண்றியோ வேற ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ அந்த டைம்ல ஒரு பெரிய கொஸ்டின் இருந்தது, நம்ம இதுதான் பேஷனட்டா வந்துட்டோம், நம்மளுக்கு வேற எதுவும் எங்கேயும் வேற எங்கேயுமே மைண்ட் போகல குவைட் ஆனஸ்ட்லி. அதனால என்ன பண்ண போறோங்கிற ஒரு கொஸ்டின் இருந்த ஒரு ஒரு ஸ்டேஜ். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வருஷம், ஒரு ஒரு இயர்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க நான் பேட்டை ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள்ல அப்போ நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ள வரும் இல்லையா, நம்ம என்ன பண்ண போறோம், லைக் எப்படி வாழ்க்கை என்ன, முப்பது வயசு பக்கத்துல வந்துட்டு இருக்கு, லைக் ஒரு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஏஜ். ஸோ இந்த கதை ஃபர்ஸ்ட் சொன்னோன்னே, அந்த டைட்டில் சொன்னோன்னே அப்போலேருந்து ஒரு இன்ஸ்டன்ட் கனெக்ட் இருந்தது. ஒரு அது it's it's very from the heart for all of us. It's very special special film. உங்களுக்கு நம்ம அது கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். Please keep supporting. Thank you.
Build up ரொம்ப பலமாக கொடுத்துட்டீங்க. ஆஹ் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வந்ததுக்கு. ஆஹ் முதல்ல வந்து நான் thank பண்ண நினைக்கிறது, இந்த படத்துல நான் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ரத்னகுமார் தான். அண்ட் கார்த்திகேயன் அவர்களை வந்து நான் டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸ் பார்ட்டியில் மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது ரொம்ப நேரம் பேசணும், என்ன பேசணும்னு ஞாபகம் இல்லை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் ஏன்னு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் we spoke அந்த ஃபோன், ரொம்ப லைக் பொதுவாக வந்து ஒரு படம் பண்ணணும்னா இந்த படம் நீங்க பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு நான் காரணங்கள் வந்து வழக்கமாக சில காரணங்கள் இருக்கும், அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் வந்து இது நல்ல படம் நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப என்ன இது பண்ணுச்சு. அண்ட் ரத்னா வந்து நான் லவர் படத்தோட ப்ரீமியர் போது அவரை பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருந்தேன். அவரோட படைப்புகள் ரொம்ப பிடிக்கும், அவரோட பர்சனாலிட்டி, அவரோட ட்வீட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். சிலது கான்ட்ரவர்ஷியலா இருக்கலாம், பட் ஆனா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ஒரு தைரியம் வேணும்ல, அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கலைக்கு வந்து தைரியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பயுமே நம்மளை பத்தி வேறுபட்ட கருத்துக்கள் எப்பயுமே இருந்தா கூட அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற தைரியம் இருந்தவங்க ரொம்ப பெரிய ஆளா இருக்காங்க. ஸோ பெரிய ஒரு ஆளுமையா அவர் உருவாவாரு. இப்போ வந்து இந்த படத்துல அவர் சொன்ன அந்த கதை, அந்த ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் சொல்லி ஒன்று சொன்னாரு. ஸோ அந்த எக்ஸாக்டா அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இந்த மியூசிக்கா நீங்க பாத்தீங்க இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் டீசர்ல. ஸோ ஒரு மியூசிக்கலான பர்சன் ஆல்சோ, ரொம்ப டீப்பான person. I connect a lot with him. And of course Karthik Subbaraj brother, pizza டைம்ல இருந்து அவரோட ஃபேனு. அந்த படத்தோட ஆர்ஆர் எல்லாம் வாசிச்சிருக்கேன். ஸோ அவர் வந்து அவர் தான் இந்த படம் எடுத்தாரான்ற அளவுக்கு பயங்கர கிரவுண்டடா இருப்பார். அந்த படம் பார்த்து நான் ஷாக் ஆயிட்டேன் ஆக்சுவலா. ஏன்னா நான் பார்ட்ஸ்ல தான் பார்த்துருந்தேன் அந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது. கண் இடுக்கு வழியா பார்த்தேன், அப்படி அவ்வளோ பயமா இருந்தது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட். எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பேஷனட்டான ஆர்டிஸ்ட்னு சொன்னோம். ஸோ இந்த படத்துல நான் இருக்கிறதுக்கு ரொம்ப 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 ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஏன்னா இந்த ஆல்பம் ரொம்ப ஸ்பெஷலான ஆல்பமா இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பாட்டு பண்ணிட்டோம். We definitely are putting a lot of heart into it. ரொம்ப சீரியஸாக பேசிட்டேன். கொஞ்சம் இருபத்தி ஒன்பதை பத்தி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு எல்லாரும் என்னென்னமோ சொன்னீங்க, கல்யாணம் ஆகல, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். எனக்கு ரொம்ப ஒரு ஒஸ்டா கேவலமா அவமானப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஆனா அதுதான் என்னை கிரவுண்ட் பண்ணுச்சு. பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒன்பதாவது வயசுல நான் எந்த படமும் பண்ணல. ஒரு வருஷம் சும்மா வெட்டியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில மேல கீழே இதெல்லாம் நடக்கும் லைஃப்ல. ஸோ அதனால சரி ஓகே மியூசிக்கே கொஞ்ச நாள் விட்டுருவோம்னு சொல்லிட்டு அதுதான் நான் மியூசிக்கே பண்ணாம இருந்த ஒரு வருஷம் ஆக்சுவலா என் லைஃப்லயே. யாராவது பாட்டு போட்டாலே எரிச்சலா வரும், மியூசிக் அச்சா ஆஃப் பண்ணுடா அப்படின்னு இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. அந்த வருஷம் ஃபுல்லா அப்படியே போயிடுச்சு. எனக்கு டிசம்பர் தான் பிறந்த நாள். ஸோ இருபத்தி ஒன்பதாவது வயசு, முப்பது வயசு ஆக போகுது இப்ப. ஸோ என்ன ஆச்சு, வீட்லயும் எல்லாரும் இன்னும் இவன் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. திடீர்னு எங்க கிளம்பி போயிடுவேன், ஒரு ஒரு மாசம் வரமாட்டேன், அப்புறமா திடீர்னு ஒரு மாசம் கழிச்சு வருவேன். பார்த்தா அந்த கிட்டத்தட்ட அந்த நான்கடவுள் ஆரியா இருப்பார்ல, அந்த ஜோன் போயிட்டேன். சரி நான் சியர் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்னோட பிறந்த நாள் இன்னைக்கு மிட் நைட் பிறந்த நாள், முப்பது வயசு ஆக போகுது. என்னோட ஒய்ஃப் வந்து காலையிலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க என்கிட்ட for no reason. Apparently to throw me off ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க நைட் பன்னெண்டு மணிக்கு. அது வந்து நான் ஸ்மெல் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக என்னென்னமோ பண்றாங்க, மூஞ்சில எல்லாம் தண்ணி விட்டுறாங்க. நான் எதுக்குமே சொரண இல்லாத மாதிரி இருக்கேன். ஸோ பயங்கரமா சண்டை போடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. சரி வெளியே எங்கேயோ போயிட்டு வரேன். வந்துட்டு மணி ஒரு பதினொன்று ஐம்பத்தஞ்சு இருக்கும்.
வந்துட்டு நான் அது வரைக்கும் ரொம்ப சீரியஸான ஒரு ஆள். எனக்கு வந்து வாழ்க்கையை ரொம்ப நகைச்சுவையா மாத்தின ஒரு, எல்லாத்தையும் லைட்டா எடுத்துக்கணும், நம்ம ஒன்றும் ஆகலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன ஒரு வயசு எனக்கு அந்த இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் ரொம்ப ரொம்ப மட்டமான விஷயம் சொல்ல போறேன், நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. பொதுவா அன்னைக்கு ஏதோ ரொம்ப டைட்டா ஒரு பேண்ட் போட்டிருந்தேன். It was suffocating me. And வீட்டுக்கு போனோடனே ட்ரெஸ்ஸை கட்டி போடணும் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு போறேன். ஆல்ரெடி ஏதோ கார்ல சண்டை போட்டது, அந்த வருஷம் ஃபுல்லா சரியில்லை நமக்கு டைம், ஏதோ மனசு எங்கெங்கயோ போகுது. முப்பதை பத்தி வேற ஒரு பயமுறுத்துறாங்க நம்பரை பத்தி. போறேன், சட்டையை கட்டுறேன், பேண்ட்டை கட்டுறேன், பாக்ஸரோட நிக்கிறேன். பேசிக்கா எல்லாரும் அந்த கர்டன்ஸ் பின்னாடில இருந்து வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு கத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம். அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே இது பரவாயில்ல தான் போல இருக்கு, இந்த அவமானம் இந்த வெக்கம் மானம் சூடு சொன்னெல்லாம் இல்லாம இருக்கு நல்ல விஷயம் தான் போல இருக்குன்னு அன்னைக்கு ரியலைஸ் பண்ணேன். ஆஹ் அதோட சீரியஸான விஷயம் என்னன்னா, அன்னையில இருந்து நான் வந்து வந்து என்னோட ஒர்க்கை ரொம்ப இன்னும் அதிகமா சீரியஸா எடுத்துக்க ஆரம்பிச்சேன். நாம எந்த மாதிரி படைப்புல இருக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் சீரியஸா இருக்க ஆரம்பிச்சேன். ஆனா வாழ்க்கையை நான் ரொம்ப ரொம்ப லைட்டான, என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு கொடுத்த ஒரு வயசு அது. ஸோ அதனால இந்த படத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஆளா இருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு விதத்துல. ஸோ அதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். எனிவே இந்த படத்தை பத்தி மேற்கொண்டு நாங்க பண்ற ஒர்க் தான் பேசணும்னு நினைக்கிறேன். இதுக்கான நன்றியை வந்து இந்த படத்தோட வெற்றி விழால நான் சொல்றேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
டுவெண்ட்டி நைன் வந்து ஸ்டார்டிங் இந்த படம் ஆரம்பிக்கும் போது சொன்னது ஒரு விஷயம் தான். லோகேஷ் அண்ட் கார்த்திக் சுப்ராஜோட ப்ரொடக்ஷன்ல பண்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரத்னாவோட மேயாதமான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஒரு கனெக்ட் இருந்துச்சு. இந்த கதை சொன்னதுக்கப்புறம் எனக்கு நிறைய கனெக்ட் இருந்துச்சு இந்த படத்தில் பர்சனலி. அதனால இந்த படத்தை ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஒரு இது எடு- ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன். அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஸ்டோன் பெஞ்ச் அண்ட் ஜி ஸ்குவாடுக்கு ரொம்ப thanks. And Ratna bro, thank you. அவ்வளோதான். Thank you so much. Twenty நைன்ல ஒரு பெரிய மைல் ஸ்டோன் எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் அவர் வந்து பேட்டை கொடுத்தாரு. So that is my main thing. அது நான் சொல்லி ஆகணும். பர்சனலாக என்ன சொல்றது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
Thanks everyone for coming. என்னோட first stage, and um, thank you Karthi sir and Ratna bro for uh, giving me this stage. And um, Lokesh வந்து is stuck with another work, அதனால் வர முடியல. And um, thank you everyone for coming. And G Squad சார்பா வாழ்த்துக்கள். Thank you and thank you so much. Twenty nine ஏஜில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இங்கே இருக்கேன். இனி அடுத்தது எங்கேன்னு தெரில. Thank you.